வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க. அடிமை வாழ்வு அகன்று அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளான இந்த நல்ல நாளிலே பாரம்பரிய சிறப்பு வாய்ந்த ராமலிங்கர் பணிமன்றத்தில் பேசுவதை பெரும் பேராக கருதி ராமலிங்கர் பணிமன்றத்தின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் பெருமதிப்பிற்குரிய கருத்தரங்கத்தின் தலைவர் திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் வரவேற்புரை வழங்கிய அருளையா அவர்களுக்கும் மரியாதைக்குரிய சிற்பி ஐயா அவர்களுக்கும் விஜிபி சந்தோஷம் ஐயா அவர்களுக்கும் எஸ்பிஎம் ஐயா அவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம சுதந்திர இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுதந்திரத்தின் அருமையும் பெருமையும் நிறைய இளைஞர்களுக்கு அவ்வளவாக தெரியவில்லையே என்று பெரியவர்கள் கவலைப்படுகிறார்கள். சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகம், அவர்கள் சிந்திய ரத்தம், அதன் வரலாறு இன்றைய இளைஞர்களுக்கு தெரியவில்லை. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்பார் மகாகவி பாரதி. அந்த வகையிலே அண்ணல் காந்தியடிகளை மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டு தலைவர்களை நினைவு கூறுகிற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அண்ணல் காந்தியடிகள் இந்திய திருநாட்டின் இணையற்ற தலைவராக விளங்கினாலும் பாரத தேசமே நினைக்க வைத்தது. காந்தி தாத்தா என்று அழைத்து தமிழ்நாடு அவர் மேல் அன்பு மழை பொழிந்தது. காந்தி குஜராத்தில் பிறந்தவருங்கிறதுனால இந்த கோட்டு சூட்டு குல்லா அணிவதுதான் வழக்கம். 1921ஆம் ஆண்டு அண்ணல் காந்தியடிகள் மதுரைக்கு வந்தார். அந்த ரயில் பயணத்தின் போது நிறைய விவசாயிகள் மேல் சட்டை இல்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். இந்தியா முழுவதும் நல்ல ஆடை உடுத்துகிறவரை தானும் மேல் சட்டை அணிவது இல்லை என்று முடிவு செய்தார். அன்று முதல் அரையாடைக்கு மாறினார். தமிழ்நாட்டின் தனி அடையாளமாக இருந்த வேட்டியும் துண்டும் அண்ணல் காந்தியடிகளினுடைய அடையாளமாக மாறிப்போனது. மதுரைக்கு காந்தியடிகள் வரும்போது அவர் வருவதற்கு முன்பாகவே அவரை வரவேற்க மக்கள் தயாரானார்கள். அண்ணல் காந்தியடிகளை வரவேற்க வேண்டுமென்றால் கதராடையை அணிந்து கொண்டு தான் வரவேற்க வேண்டும் என்று மக்கள் ஆசை கொண்டார்கள். கதர் சட்டைகளும் கதர் குல்லாக்களும் என்று தையல்காரர்கள் சுறுசுறுப்பானார்கள். கதர் வேட்டிகள் எல்லாம் விற்று தீர்ந்தன. காந்தியடிகள் ரயில் நிலையத்தில் இறங்கிய போது சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அவரை வரவேற்றார்கள். மதுரை வீதிகளிலே மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அதுதான் காந்தியடிகளின் மீது இந்த தமிழ்நாடு கொண்டிருந்த அன்பு, பக்தி, பாசம்.
இப்படி உணர்வு பூர்வமாக நம்மோடு கலந்திருந்தவர் காந்தியடிகள். மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்கு சம்மந்தியான பிறகு உறவு பூர்வமாகவும் தமிழ்நாட்டோடு கலந்து விட்டவர் அண்ணல் காந்தியடிகள். காந்தியம் நம் இதயத்தில் கலந்து விட்ட ஒரு உணர்வு. தமிழக காங்கிரஸ் தலைவர்களிடம் பேர் அன்பு கொண்டிருந்தவர் அண்ணல் காந்தியடிகள். அந்த வகையிலே அரசியல், கல்வி, இலக்கியம் என்று அத்தனை துறைகளிலும் சிறந்து விளங்கிய பன்மொழி புலமை பெற்ற வ.வே.சு. ஐயர் அவர்கள் காந்தியடிகளினுடைய அன்பை பெற்றார். வ.வே.சு. ஐயருக்கும் காந்தியடிகளுக்குமான முதல் சந்திப்பு லண்டன் மாநகரிலே நடக்கிறது. லண்டனுக்கு சென்று பார் அட் லா படித்து பாரிஸ்டர் பட்டம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் வ.வே.சு. ஐயர் லண்டனுக்கு போகிறார். அப்ப லண்டன்ல இந்தியா விடுதின்னு ஒண்ணு இருந்தது. யாராவது இங்கிருந்து படிக்க போனாலோ இல்ல வேறு வேலைகளுக்கு போனாலோ அந்த இந்தியா விடுதியில தங்குவது வழக்கம். அங்கத்தான் வ.வே.சு. ஐயர் அவர்களும் தங்கியிருந்தார்கள். கர்சன் பிரபுவினுடைய ஆட்சி காலத்தில் 2 வெள்ளைக்கார அதிகாரிகள் மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். அதனால் அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு லண்டனிலே அவர்களை வைத்து மதன்லால் திங்கரா என்கிற இளைஞன் சுட்டுக் கொன்று விட்டான். அந்த வழக்கிலே மதன்லால் திங்கராவை கைது செய்து சிறையில் அடைத்தது ஸ்காட்லாந்து யார்ட் போலீஸ். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதாக சொல்லி சாவர்கரையும் சிறையிலே அடைக்கிறார்கள். அப்ப தினமும் சாவர்கரை போய் தாடி வைத்த இளைஞர் ஒருவர் சந்தித்து வந்தார். அவர் தான் வ.வே.சு. ஐயர். அதனால் ஸ்காட்லாந்து யார்ட் போலீசினுடைய சந்தேக பார்வை வ.வே.சு. ஐயரின் பக்கம் திரும்புகிறது. என்னத்தான் போலீஸ் கண்காணித்தாலும் அவரோட வேலை ரொம்ப சரியா நடந்து கொண்டே இருந்தது. லண்டனில் துப்பாக்கியை எப்படி சுட வேண்டும் என்ற பயிற்சியை மேற்கொண்டார் வ.வே.சு. ஐயர். பிரான்சின் தலைநகரான பாரிஸ்க்கு சென்று துப்பாக்கிகளை வாங்கி அதை இந்தியாவுக்கு அனுப்புவார். இங்கே அபிநவ பாரத் இளைஞர்கள் அதை மும்பையிலே பெற்றுக்கொண்டு இந்தியா முழுவதும் அனுப்பினார்கள். ஆயுத புரட்சி மூலம்தான் விடுதலை பெற முடியும் என்று பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தவர் வ.வே.சு. ஐயர். ஆனாலும் அண்ணல் காந்தியடிகளின் மீது பேரன்பும் பெரும் மதிப்பும் கொண்டிருந்தார். தென்னாப்பிரிக்காவிலே வெள்ளையர் ஆட்சி காலத்தில் இந்தியர்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை பேசி தீர்வு காண வேண்டும் என்பதற்காக அண்ணல் காந்தியடிகள் லண்டன் மாநகருக்கு வருகிறார். அப்பதான் முதன் முதலாக காந்தியடிகளை வ.வே.சு. ஐயர் அவர்கள் சந்தித்தார். லண்டனில் இருக்கிற 1000 இளைஞர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய விழாவினை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற வ.வே.சு. ஐயரின் கருத்தை சாவர்கர், TSS Rajan போன்றோர் வரவேற்கிறார்கள். மிகப்பெரிய விழா ஏற்பாடு செய்யப்படுகிறது. யாரை தலைமை ஏற்க அழைப்பது என்கிற விவாதம் நடக்கிறது.
தென்னாப்பிரிக்காவிலே இந்தியர்களுக்காக தனி ஒருவராக குரல் கொடுக்கிற அண்ணல் காந்தியடிகளை தலைமை ஏற்க அழைக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. 1000 பேர் கூடுகிற விழா, பிரம்மாண்டமான விழா. அவ்வளவு எளிதில் செய்ய முடியுமா? வெளிநாட்டில சைவ விருந்து செய்வது அவ்வளவு சாதாரண விஷயமா? மளிகை பொருள் வாங்கணும், காய்கறி வாங்கணும், அவ்வளவு பேருக்கும் சமைப்பதற்கான பாத்திரங்கள் வாங்கணும். விழா அமர்க்களப்படுகிறது. இளைஞர்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நடுத்தர வயதுள்ள ஒரு இந்திய இளைஞர் அங்கே வந்தார். வந்தது இந்தியர் தானே, அவரும் சாப்பிட்டு போகட்டும்னு நினைத்த இளைஞர்கள் இங்க வந்து இந்த காயை கொஞ்சம் வெட்டு, போய் அந்த குப்பையை கொட்டிட்டு வா, கொஞ்சம் தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு வான்னு சொல்ல சொல்ல அந்த இளைஞரும் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தார். ஏதோ வேலையாக வெளியே போயிருந்த வ.வே.சு. ஐயர் திரும்பி வந்தார். சமையல் வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு பார்க்க சமையல் அறைக்குள் சென்றவருக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா இவங்க சொன்ன வேலைகளை எல்லாம் முகம் சுளிக்காமல் செய்து கொண்டிருந்தது அண்ணல் காந்தியடிகள். தலைமை தாங்க வந்தவரை இப்படியா வேலை வாங்குவதுன்னு அதிர்ந்து போனார் வ.வே.சு. ஐயர். இந்த நிகழ்வை தான் வரவேற்புரையிலே அவ்வை ஐயா அவர்களும் தொட்டு காட்டினார்கள். வ.வே.சு. ஐயருக்கும் காந்தியடிகளுக்குமான அந்த சந்திப்பில் மிக சுவையான ஒரு சம்பவம் இது. இப்ப இவ்வளவு வேலைகளையும் வ.வே.சு. ஐயர் செய்து கொண்டிருக்கிறார். லண்டன்ல பாரிஸ்டர் பட்டம் வாங்கத்தானே போனார். பட்டம் வாங்கி நிறைய பொருள் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தானே வ.வே.சு. ஐயர் அங்க போனார். அப்படியானால் ஒழுங்கா படிச்சு பட்டம் வாங்கினாரான்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். லண்டன்ல இருக்கிற லிங்கன் சட்ட கல்லூரியிலே படிப்பை முடித்து விட்டார் வ.வே.சு. ஐயர். ஆனால் அவருக்குள் இருந்த சுதந்திர தாகம் பாரிஸ்டர் பட்டம் பெற விடாமல் அவரை தடுக்கிறது. ஏன்னா பாரிஸ்டர் பட்டம் பெறணும்னா பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று ராஜ விசுவாச உறுதிமொழி எடுக்க வேண்டும். சுதந்திர போராட்டத்துக்கு முன்னால் பட்டம் பெரிதல்ல, மானம் பெரிது என்று வாழ்ந்து காட்டியவர் வ.வே.சு. ஐயர் அவர்கள். அந்த தியாக செம்மலை பற்றி பேசுவதிலே நான் பெருமை அடைகிறேன். இப்படி லண்டன்ல இருந்து பாரிஸ்க்கு பல மாறு வேடங்கள் போட்டு அங்கிருந்து ரோம், அப்புறம் கொழும்புவிலிருந்து ஒரு வழியாக புதுவைக்கு வந்து சேர்ந்தார். புதுச்சேரிக்கு வந்துட்டார் வ.வே.சு. ஐயர். வந்ததும் ஒரு வேலை பார்த்தார். ஸ்காட்லாண்ட் யார்ட் போலீஸ்க்கு ஒரு தந்தி அனுப்பினார். நான் பத்திரமாக பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருக்கிற புதுவைக்கு வந்து விட்டேன்னு ஸ்காட்லாண்ட் யார்டு போலீஸுக்கு வ.வே.சு. ஐயர் தந்தி அனுப்பினார்.
இவ்வளவு தைரியம் பாருங்களேன். வெள்ளைக்காரர் நாட்டிலேயே அவ்வளவு வேலைகளை பார்த்தவர் நம்ம ஊருக்கு வந்த பிறகு சும்மாவா இருப்பார்? புதுவையிலே நிறைய இளைஞர்களுக்கு துப்பாக்கி சுடுகிற பயிற்சி அளித்தார் வ.வே.சு. ஐயர் அவர்கள். புதுவையிலே அப்ப பாரதியார், சு நெல்லையப்பர், அரவிந்த் கோஷ் போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் வேலை செய்து கொண்டிருந்தது அவருக்கு இன்னும் உற்சாகம் அளித்தது. மகாகவி பாரதியார் கூட வ.வே.சு. ஐயரிடம் துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சியை எடுத்துக்கொண்டார். இப்பதான் ஆங்கில அரசாட்சியை நடுங்க செய்கிற ஒரு சம்பவம் நடந்தது. திருநெல்வேலி கலெக்டராக இருந்த ஆஷ்துரையை வாஞ்சிநாதன் என்கிற வீர இளைஞன் சுட்டுக் கொன்று விட்டான். அரசாங்கம் ஆடி போச்சு. வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. துப்பாக்கி சுட யார் கற்றுக் கொடுத்தது என்கிற கேள்வியை நீதிபதி எழுப்புகிறார். அப்ப புதுவையிலே இருக்கக்கூடிய வ.வே.சு. ஐயர் தான் கற்றுக் கொடுத்தார்னு ஆங்கில அரசாங்கம் பதில் சொன்னது. அது வ.வே.சு. ஐயரை சிக்க வைப்பதற்கான ஒரு சூழ்ச்சி என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். என்னோட பாட்டி எனக்கு ஒரு இது சம்பந்தமா ஒண்ணு சொன்னாங்க. 1950கள்ல என்னுடைய பாட்டிக்கும் தாத்தாக்கும் திருமணம் நடந்தது. அந்த திருமணம் வளையாபதி அடிகள் என்கிற சுதந்திர போராட்ட வீரரினுடைய தலைமையிலே நடந்தது. அந்த திருமணத்தில் பேசிய வளையாபதி அடிகள் சொல்லி இருக்கிறார், நானும் இன்னும் சில இளைஞர்களும் வ.வே.சு. ஐயரிடம் துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சியை எடுத்துக்கொண்டோம். ஆஷ்துரையை யார் சுட்டுக்கொள்வது என்கிற கேள்வி எழுந்தபோது எங்களுடைய பெயர்களை எல்லாம் தனித்தனியாக ஒரு சீட்டிலே எழுதி குலுக்கி போட்டார்கள். அதிலே வாஞ்சிநாதனினுடைய பெயர் வந்ததாக வளையாபதி அடிகள் அந்த திருமணத்தில் சொன்னதாக என்னுடைய பாட்டி எனக்கு சொல்லி இருக்கிறார்கள். இப்ப பாண்டிச்சேரியில இருக்கிற இந்த வ.வே.சு. ஐயரை எப்படியாவது கைது செய்து விட வேண்டும் என்று ஆங்கில அரசாங்கம் நினைத்து கொண்டிருக்கிறது. அப்ப புதுவை பக்கத்துல ஒரு கிராமம், அந்த கிராமம் புதுச்சேரி, அந்த கிராமம் புதுவையினுடைய எல்லையிலே இருக்கிறது. ஆங்கில அரசாங்கத்துக்கும் பிரெஞ்சு அரசாங்கத்தின் எல்லையிலே அந்த கிராமம் இருக்கு. இப்ப அந்த கிராமத்துக்கு வ.வே.சு. ஐயர் வரப்போகிறார் என்ற செய்தி கேட்டு ஆங்கிலேய போலீசார் அங்கு வந்து நிற்கிறார்கள். எல்லாம் வந்து வ.வே.சு. ஐயர் வரப்போறாருன்னு அந்த கிராமத்துல காத்திருக்கிறாங்க. இப்போ ஒரு வீட்டுக்குள்ள இருந்து திடீர்னு ஓங்கி கத்துகிற ஒரு அழுக்குரல். என்னன்னு பார்த்தா அந்த வீட்டில் ஒரு இறப்பு நடந்து விட்டது. சின்ன கவுண்டரினுடைய தம்பி இறந்து விட்டார் என்றும் அதை விசாரிப்பதற்காக வ.வே.சு. ஐயர் வரப்போகிறார் என்கிற செய்தி அறிந்து நிறைய போலீசார் வந்து விட்டார். அதுக்குள்ள அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சாவு செய்தியை விசாரிக்க உள்ள போறாங்க வராங்க. பெண்கள் எல்லாம் கூடி விட்டார்கள், ஒப்பாரி வைக்க தொடங்குகிறார்கள். கொஞ்ச நேரத்தில் கிராமமே அழுகை குரலில் மூழ்கி போனது.
மரியாதை கருதி போலீஸ்காரர்கள் எதுவும் செய்யாமல் ஒரு ஓரமாக உட்கார்ந்து வ.வே.சு. ஐயர் அவர்களினுடைய ஒரு பழைய புகைப்படத்தை கையில் வைத்துக் கொண்டு வருபவர் போபவரையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். இவர் வ.வே.சு. ஐயரா, பிடித்து விடலாம்னு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் ஆச்சு, தாரை தப்பட்டைகள் வந்து இறங்கின. பெண்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள், சிலர் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பிணத்துக்கு பட்டை போட்டு குங்குமம் வைத்து சுடுகாட்டுக்கான ஊர்வலம் கிளம்பியது. ஊர்வலம் போக போக அங்கிருந்த போலீசார் எல்லாம் கலைந்து போனார்கள். கடைசியாக சுடுகாட்டுக்கு போனதும் இருந்த ஒரு போலீசாரும் கிளம்பி விட்டார். இப்ப அந்த பெரியவர் ஒருத்தர் போலீஸ் எல்லாம் போயிட்டாங்கன்னு சொன்னார். இப்பதான் இருக்கு வேடிக்கையே. போலீஸ் போயிட்டாங்கன்னு சொன்னதும் பிணமாக கிடந்தவர் எழுந்து உட்கார்ந்தார். அதுதான் வ.வே.சு. ஐயர். நம்ம இந்த சம்பவத்தை படிக்கிற போது வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் சுதந்திர போராட்ட வீரர்களினுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்பதை நினைத்து பார்த்தால் சும்மா வந்தது அல்ல சுதந்திரம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். 1915ஆம் ஆண்டு அண்ணல் காந்தியடிகள் புதுவை நகருக்கு வந்தார். அப்ப வ.வே.சு. ஐயர் அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து, ஆயுத புரட்சியின் வழியாகத்தான் சுதந்திரம் பெற முடியும் என்று நான் நம்பிக்கை வைத்திருந்தேன். அந்த கருத்திலிருந்து நான் தோற்று போய்விட்டேன். அகிம்சைதான் வெற்றிக்கு வழி, காந்தியம்தான் விடுதலை பெற்றுத்தரும் என்று காந்தியடிகளிடம் சரணடைந்திருக்கிறார் வ.வே.சு. ஐயர். இப்போ முதலாம் உலகப்போர் முடிந்த பிறகு காந்தியடிகளினுடைய வேண்டுகோளின்படி ஆங்கில அரசாங்கம் வ.வே.சு. ஐயர் மீது தொடுத்திருந்த அத்தனை வழக்குகளையும் திரும்ப பெற்றுக்கொண்டது. மீண்டும் வ.வே.சு. ஐயர் புதுவையிலிருந்து தமிழ் மண்ணில், அவர் பிறந்த மண்ணில் காலடி எடுத்து வைத்தார். ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்சை வழியாக இருந்தாலும் சரி, நோக்கம் என்னவோ இந்திய விடுதலை தான். அப்படி ஆயுத போராட்டத்திலே பெரும் நம்பிக்கை வைத்திருந்த வ.வே.சு. ஐயர் அவர்கள் தன்னுடைய அனுபவங்களின் வழியாக அகிம்சைதான் வெற்றிக்கான வழி என்பதை உணர்ந்து கொண்டார் என்றால் அதுதான் காந்தியத்தினுடைய சிறப்பு. இதை உலகமும் புரிந்து கொண்டால் உலகத்தில் அமைதி நிலவும், மகிழ்ச்சி பொங்கும் என்று சொல்லி வாழ்க காந்தியடிகளின் புகழ் என்று வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.